வந்து 22ஆம் இலக்க உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல்கள் திருத்தச் சட்டத்தின் கீழ் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தவிசாளரை தெரிவு செய்தல். உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல் கட்டளை சட்டத்தின் பிரிவு 66A கீழ் எனக்களிக்கப்பட்ட அதிகாரங்களின் கீழ் இன்று என்னால் கூட்டப்பட்டுள்ள இந்த சபையின் கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற உறுப்பினர்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்றுக் கொள்வதோடு என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இன்றைய தெரிவுக்கான செயற்பாடுகள் சுமூகமாக நடைபெற தங்கள் அனைவரது ஒத்துழைப்பையும் எதிர்பார்க்கின்றேன். மேலும் சட்டத்தின் பிரகாரம் கூட்ட நடப்பண் போதுமானதாக இருப்பதனை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த வகையில் யாரேனும் உறுப்பினர் ஒருவர் மட்டும் அவரின் சம்மதத்துடன் தவிசாளர் தங்களினால் முன்மொழியப்பட்டு வழிமொழியப்படும் சந்தர்ப்பத்தில் அவரே தவிசாளராக வழிமொழியப்படுவார். உங்களுக்கு தெரியும், இந்த சபையினுடைய தவிசாளர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்து கடிதம் தந்திருப்பதால் அந்த ஏற்பாடுகளுக்கு அமைவாக இன்றைக்கு நாங்கள் தவிசாளரை தெரிவு செய்வதற்காக இந்த கூட்டத்தை நாங்கள் கூடியிருக்கின்றோம். இது உங்களுக்கு முழுக்க தெரியும், ஆனாலும் நான் சில விஷயங்களை கூட்டம் தொடங்கும் முந்தி சொல்கிறேன். அவ்வாறு இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் அவர்கள் சம்மதத்துடன் முன்மொழியப்பட்டு வழிமொழியப்படும் சந்தர்ப்பத்தில்
தெரிவானது வாக்கெடுப்பின் மூலம் தீர்மானிக்கப்படும். அவ்வாக்கெடுப்பானது பகிரங்க வாக்கெடுப்பு முறையா அல்லது இரகசிய வாக்கெடுப்பு முறையா என்பது தொடர்பில் தங்கள் ஒவ்வொருடைய பெயரும் என்னால் வாசிக்கப்படும். வாக்கெடுப்புக்கு போனால் அவ்வாறு என்னால் வாசிக்கப்பட்டு எவ்வாறு வாக்களிக்க விரும்புகிறீர்கள் என கேட்டு அதற்கிணங்க வாக்குகளை பதிவதன் மூலம் ஆக கூடுதலான உறுப்பினர்களால் விரும்பப்படுகின்ற வாக்கெடுப்பு முறை பின்பற்றப்படும். நான் பெயர் வாசிக்கும் போது, அதாவது வாக்கெடுப்புக்கு செல்ல வேண்டிய நிலைமை ஏற்பட்டால் பெயர் வாசிக்கின்ற போது நீங்கள் உரத்த பெயரிலே உரத்த குரலிலே பகிரங்க வாக்கெடுப்பா ரகசிய வாக்கெடுப்பான என்று சொல்லுங்கள். சம அளவிலான வாக்குகளை பெறுகின்ற சந்தர்ப்பத்தில் தீர்மானிக்கப்படும் முறையில் தேர்வு சீட்டின் மூலம் வாக்கெடுப்பு முறை தீர்மானிக்கப்படும். அதன்படி இரு உறுப்பினர்களின் பெயர்கள் மட்டும் முன்மொழியப்பட்டு வழிமொழியப்பட்டு பகிரங்க வாக்கெடுப்பு முறையில் தேர்தல் நடத்துவதென தீர்மானிக்கப்பட்டால் தங்கள் ஒவ்வொருவருடைய பெயரும் என்னால் வாசிக்கப்பட்டு தாங்கள் யாருக்கு வாக்களிக்க விரும்புகிறீர்கள் என கேட்டு அதற்கிணங்க வாக்குகளை பதிவதன் மூலம் ஆக கூடுதலான வாக்குகளை பெறுகின்ற உறுப்பினரின் பெயர் தவிசாளராக என்னால் வெளிப்படுத்தப்படும். இரு உறுப்பினர்களின் பெயர்கள் மட்டும் முன்மொழியப்பட்டு வழிமொழியப்பட்டு இரகசிய வாக்கெடுப்பு முறையில் தேர்தல் நடாத்துவது என தீர்மானிக்கப்பட்டால் தங்களால் முன்மொழியப்பட்டு வழிமொழியப்பட்ட உறுப்பினர்களின் பெயர்கள் அச்சிடப்பட்டு வாக்குச்சீட்டுகள் இவ்விடத்திலேயே என்னால் தயாரிக்கப்பட்டு ஒவ்வொரு உறுப்பினர்களாக பெயர்கள் வாசிக்கப்பட்டு வாக்குச்சீட்டு வழங்கப்படும். வாக்குச்சீட்டில் பெயர் குறிப்பிடப்படுகின்ற உறுப்பினர்களில் தாங்கள் விரும்பிய உறுப்பினருக்கு பெயருக்கு எதிரே உள்ள கூட்டில் புள்ளடி ஒரு அடையாளமிட்டு வாக்களிக்க வேண்டும். தங்களால் வாக்களிக்கப்படுகின்ற வாக்குச்சீட்டுகளில் செல்லுபடியான வாக்குச்சீட்டுகள் எண்ணப்பட்டு எந்த உறுப்பினர் ஆக கூடுதலான வாக்குகளை பெறுகிறாரோ அவர் தவிசாளராக தெரிவு செய்யப்படுவார். இரண்டுக்கு மேற்பட்ட உறுப்பினர்களின் பெயர்கள் முன்மொழியப்பட்டு வழிமொழியப்பட்டு பகிரங்க வாக்கெடுப்பு முறையில் தேர்தல் நடத்துவதென தீர்மானிக்கப்பட்டால் தங்கள் ஒவ்வொருடைய பெயரும் என்னால் வாசிக்கப்பட்டு தாங்கள் யாருக்கு வாக்களிக்க விரும்புகிறீர்கள் என கேட்டு அதற்கிணங்க வாக்குகள் பதிவு செய்யப்பட்டு தனியொரு உறுப்பினர் எவரும் முதலாவது வாக்களிப்பில் எஞ்சியுள்ள உறுப்பினர்களால் பெறப்பட்ட வாக்குகளின் கூட்டு மொத்தத்திலும் பார்க்க கூடுதலான வாக்குகளை பெறாதவருக்கு ஆக குறைந்த வாக்குகளை பெறுகின்ற உறுப்பினர் தேர்தலிலிருந்து தவிர்க்கப்படுவார். விடயத்திற்கேற்ப வாக்களிப்பொன்றில் ஏனைய உறுப்பினர்களால் பெறப்பட்ட வாக்குகளின் கூட்டு மொத்தத்தை பார்க்கிலும் ஒருவர் கூடுதலான வாக்குகளை பெறும் வரை அல்லது இரு உறுப்பினர்கள் தொடர்பில் மட்டுமே வாக்களிப்பு நடாத்தப்பட்டு பூர்த்தி செய்யப்படும் வரை இவ்வொழுங்கில் தேர்தல் நடத்தப்படும். தேர்தலில் பங்கு பற்றிய எல்லா உறுப்பினர்களும் சமமாக வாக்குகளை பெற்றுக்கொண்டால் அல்லது இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் எஞ்சியுள்ள உறுப்பினர்கள் பெற்றுக்கொண்ட வாக்குகளை விட குறைவான வாக்குகளை பெற்றுக்கொண்டு அதே நேரத்தில் அவர்கள் பெற்றுக்கொண்ட வாக்குகள் சமனாக இருந்தால் என்னால் தீர்மானிக்கப்படும் முறையிலான திருவுளச்சீட்டின் மூலம் ஒரு உறுப்பினர் நீக்கம் செய்யப்பட்டு அதே முறையில் தொடர்ந்து தேர்தல் நடத்தப்படும். இரண்டுக்கு மேற்பட்ட உறுப்பினர்களின் பெயர்கள் முன்மொழியப்பட்டு வழிமொழியப்பட்டு இரகசிய வாக்கெடுப்பு முறையில் தேர்தல் நடாத்துவதென தீர்மானிக்கப்பட்டால் தங்களால் முன்மொழியப்பட்டு வழிமொழியப்பட்ட உறுப்பினர்களின் பெயர்கள் அச்சிடப்பட்டு வாக்குச்சீட்டுகள் இவ்விடத்திலேயே என்னால் தயாரிக்கப்பட்டு ஒவ்வொரு உறுப்பினர்களின் பெயர்கள் வாசிக்கப்பட்டு வாக்குச்சீட்டு வழங்கப்படும். வாக்குச்சீட்டில் பெயர் குறிப்பிடுகின்ற உறுப்பினர்களில் தாங்கள் விரும்பிய உறுப்பினரின் பெயருக்கு எதிரேயுள்ள கூட்டில் புள்ளடி அடையாளமிட வேண்டும். அடையாளமிட்டு வாக்களிக்க வேண்டும். தனியொரு உறுப்பினர் வரும் முதலாவது வாக்களிப்பில் எஞ்சியுள்ள உறுப்பினர்களால் பெறப்பட்ட கூட்டு மொத்தத்திலும் பார்க்க கூடுதலான வாக்குகளை பெறாத விடத்து ஆக குறைந்த வாக்குகளை பெறுகின்ற உறுப்பினர் தேர்தலிலிருந்து தவிர்க்கப்படுவார். விடயத்திற்கேற்ப வாக்களிப்பொன்றில் ஏனைய உறுப்பினர்களால் பெறப்பட்ட வாக்குகளின் கூட்டு மொத்தத்தை பார்க்கிலும் ஒருவர் கூடுதலான வாக்குகளை பெறும் வரை அல்லது இரு உறுப்பினர்கள் தொடர்பில் மட்டுமே வாக்களிப்பு நடத்தப்பட்டு பூர்த்தி செய்யப்படும் வரை ஒழுங்கில் தேர்தல் நடத்தப்படும்.
தேர்தலில் பங்கு பெற்ற எல்லா உறுப்பினர்களும் சமனான வாக்குகளை பெற்றுக்கொண்டால் அல்லது இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் எஞ்சியுள்ள உறுப்பினர்கள் பெற்றுக்கொண்ட வாக்குகளை விட குறைவான வாக்குகளை பெற்றுக்கொண்டு அதே நேரத்தில் அவர்கள் பெற்றுக்கொண்ட வாக்குகள் சமனாக இருந்தால் என்னால் தீர்மானிக்கப்படும் முறையிலான திருவுளச்சீட்டின் மூலம் ஒரு உறுப்பினர் நீக்கம் செய்யப்பட்டு அதே முறையில் தேர்தல் நடத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, ஏதேனும் வாக்களிப்பில் இரு உறுப்பினர்கள் இருக்கும் இடத்து அளிக்கப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கை சமனாக பிரிக்கப்படும் இடத்து ஒரு வாக்கை சேர்த்ததாவது உறுப்பினருள் ஒருவர் தவிசாளராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு அவருக்கு உரித்தளிக்கும் இடத்து மேலதிக வாக்கு எந்த உறுப்பினருக்கு கொடுக்கப்பட்டுள்ளதாக கருதப்பட வேண்டுமோ அந்த உறுப்பினர் பற்றிய தீர்மானம் என்னால் தீர்மானிக்க வேண்டியதான அத்தகைய முறையில் எனது முன்னிலையில் இழுக்கப்படும் திருவுளச்சீட்டின் மூலம் தெரிவு செய்யப்படும். இந்த தகவல்கள் உங்களுக்கு ஏற்கனவே நீங்கள் இதில் அனுபவமானவர்கள். நான் என்னுடைய தேர்தல் கடமையின் நிமித்தம் அதை சொல்லியிருக்கிறேன். தற்போது நான் உங்களை கேட்டுக்கொள்வது, வெற்றிடமாக இருக்கின்ற வல்வெட்டித்துறை நகர சபையினுடைய தவிசாளர் பதவிக்கு உங்களுடைய முன்மொழிவை சம்பந்தமாக
திருமதி தவமலர் சுரேந்திரநாதனுடைய பெயரை முன்மொழிகின்றோம்.
தவமலர்
சுரேந்திரநாதனுடைய பெயரை முன்மொழிகிறோம்.
நான் இதை வாபஸ் பெற்றுக்கொண்டு திரு கனகலிங்கம் சிவாஜிலிங்கம் அவர்களை தவிசாளராக
இப்போ இந்த முன்மொழிவு இருங்கோ, ஒரு முன்மொழிவு இருக்கு, அதை யாரும் வழிமொழிகிறீர்களா? என்ன பேர்? நீங்கள் வழிமொழிகிறீர்கள். இதில் உங்களுக்கு சம்மதமா பேரை முன்மொழிந்தாங்க?
என்னுடைய பெயர் பிரயோகிக்கப்பட்டிருக்கு. அதை வந்து போட்டியிலிருந்து வாபஸ் வரலான்னு சொல்றா. அதே நான் என்னுடைய சம்மதத்தை தெரிவிக்கிறேன்.
இது தவமலர்
அப்படி செய்யல. அது சொன்னா அவர் அவையில தெரிவு செய்திருக்குது. அவரை மாற்றணுண்டா அவ விலத்தணும்.
அதைத்தான் நான் கேட்கிறேன், அதைத்தான் நான் கேட்கிறேன், அதைத்தான் நான் கேட்கிறேன், அதைத்தான் நான் கேட்கிறேன்.
அதுக்கு பிறகு திரும்ப முன்மொழிஞ்சு வழிமொழியணும். மிச்சப்படி இதெல்லாம் இப்படியெல்லாம் செய்யல சட்டமாக.
அதாவது உங்களை முன்மொழிந்திருக்கிறோம் அம்மா, அதாவது உங்களை முன்மொழிந்திருக்கிறார்கள்.
முன்மொழிகிறே நீங்க விட
இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்து.
நான் இதை வாபஸ் பெற்றுக்கொண்டு திரு கனகலிங்கம் சிவாஜிலிங்கம் அவர்களை தவிசாளராக.
இல்ல வாபஸ் இல்ல, சம்மதம் தான் சரி.
இது
இப்பதான் அவ திரும்ப வாபஸ் பெற்றுக்கொண்டு அவரை நியமிக்கிறதெல்லாம் செய்யலாது.
இல்ல, பிரயோகிச்சு இல்ல.
அம்மா, உங்களுக்கு சம்மதமோ இல்லையோ?
எனக்கு சம்மதம் இல்லை.
சரி, அப்ப இருங்கோ. இனி வேற ஏதாவது முன்மொழிகள் இருந்தால்
மகேந்திரன் அவர்களை தவிசாளராக முன்மொழிகிறேன்.
உங்களோட பேர்
எனது Antoinette Subhashini Sebastian. Antoinette Subhashini Sebastian. Subhashini Sebastian.
நான்
என்ன பேர்? திரு மயூரன் அவர்களுக்கு பற்றி ஒரு முன்மொழிவு கிடைத்திருக்கிறது. அது பற்றி உங்களுக்கு சம்மதம். வேறு ஏதாவது முன்மொழிவுகள் இருக்குதா?
கனகலிங்கம் சிவாஜிலிங்கம் அவர்களை தவிசாளராக.
உங்களோட பேர்?
திருமதி தவமலர் சுரேந்திரன்.
வேறு ஏதாவது முன்மொழிவுகள்? ரைட். அவை இப்போது உங்களுடைய பெயரை முன்மொழிந்திருக்கிறார்கள், உங்களுக்கு சம்மதம்.
சம்மந்தம்.
அவை தற்போது இரண்டு முன்மொழிவுகள் முன்மொழியப்பட்டிருக்கின்றன. அவை நாங்கள் இனி செல்ல வேண்டியது உங்களிடம் பகிரங்க வாக்கெடுப்பா ரகசிய வாக்கெடுப்பா? அவை நான் பெயர் சொல்லி பெயர் வாசிப்பேன். நீங்கள் பகிரங்க வாக்கெடுப்பு என்று சொன்னால் பகிரங்க வாக்கெடுப்பு என்று சத்தமாக சொல்லுங்கள், உரத்த குரலிலே சொல்லுங்கள். ரகசிய வாக்கெடுப்பு என்று சொன்னால் ரகசிய வாக்கெடுப்பு என உரத்த குரலிலே சொல்லுங்கள். நானும் இங்கே எழுதுவேன், அங்கே அவர்கள் அதிலும் எழுதுவார்கள். ஏனென்றால் இதில் வெளிப்படைத்தன்மையாக நாங்கள் நடக்க வேண்டும். நான் பெயர் குறிப்பிட்டு வாசிப்பேன், நீங்கள் சொன்னால் சரி. திரு நாகதம்பி பத்மநாபன், திருமதி தவமலர் சுரேந்திரநாதன், பஞ்சலிங்கம் ரமேஷ்,
ரகசிய வாக்கெடுப்பு.
துரைராசா ஸ்ரீதரன்,
பகிரங்கம்.
செல்வராசா விதுசன்,
பகிரங்கம்.
சண்முகம்பிள்ளை சண்முகதாஸ்,
பகிரங்கம்.
ஆறுமுகம் ஞானேந்திரன்,
பகிரங்கம்.
நல்லையா வசீகரன்,
பகிரங்கம்.
அஞ்சனன் சுபாசினி செபஸ்தியன்,
பகிரங்கமாக.
அமரசேனாதிபதி வசீகரன் பைரன், மகாலிங்கம் மயூரன்,
பகிரங்கம்.
தியாகராசா ஞானவேல்,
பகிரங்கம்.
சுந்தரேஸ்வரன் அன்பழகன்,
நடுநிலை. நடுநிலை.
ஜனனி நிசாந்த், திரு மகாலிங்கம் கனகலிங்கம் சிவாஜிலிங்கம்,
பகிரங்கம்.
இந்த பகிரங்க வாக்கெடுப்புக்கு சுரேந்திரநாதன்.
திரு கனகலிங்கம் சிவாஜி.
திரு பஞ்சலிங்கம் ரமேஷ்.
மகாலிங்கம் மயூர்.
துரைராசா ஸ்ரீதரன்.
சிவாலிங்கம். சிவாலிங்கம்.
செல்வராசா விதுசன்.
சிவாலிங்கம்.
சண்முகம்பிள்ளை சண்முகதாஸ்.
சிவாஜி.
ஆறுமுகம் ஞானேந்திரன்.
சிவாஜி.
நல்லையா வசீகரன்.
மகாலிங்கம் மயூரன்.
அன்பனன் சுபாசினி செபஸ்தியன்.
மகாலிங்கம் மயூரன்.
அமரசேனாதிபதி வசீகரன்.
மகாலிங்கம் மயூரன்.
திரு மகாலிங்கம் மயூரன். தியாகராசா ஞானவேல். சுந்தரேஸ்வரன் அன்பழகன். திருமதி ஜனனி நிசாந்த். திருமதி ஜெகிதா ஜெகதாஸ். திரு மகாலிங்கம் கனகலிங்கம் சிவாஜிலிங்கம்.
சிவாஜி.
சரி, இப்போது இந்த வாக்குகளை நாங்கள் கூட்டுவோம். இந்த பகிரங்க வாக்கெடுப்பின் மூலம் திரு மகாலிங்கம் மயூரன் 6 வாக்குகளையும், திரு கனகலிங்கம் சிவாஜிலிங்கம் அவர்கள் 7 வாக்குகளையும் பெற்றுக் கொண்டிருக்கின்றார். 3 பேர் நடுவிலே வைத்திருக்கின்றார்கள். ஆக இந்த பகிரங்க வாக்கெடுப்பின் முடிவிலே 2012ஆம் ஆண்டு 22ஆம் இலக்க உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல்கள் திருத்தச் சட்டத்தின் 66 ஏனா பிரிவின் கீழ் என்னால் இன்று கூட்டப்பட்ட கூட்டத்திலே வல்வெட்டித்துறை நகரசபையின் தவிசாளராக திரு மகாலிங்கம் கனகலிங்கம் சிவாஜிலிங்கம் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார் என இத்தால் பிரகடனப்படுத்துகின்றனர்.
நகரசபையின் தலைவராக தேர்ந்தெடுத்திருப்பதனால் இந்த கூட்டத்தில் பங்கேற்றிய 16 என்னைச் சேர்ந்த 16 உறுப்பினர்களுக்கும், அதே போல வல்வெட்டித்துறை நகரசபையினுடைய வாக்காளர்கள் அத்தனை பேருக்கும் நன்றி தெரிவித்து, இந்த சபையை நாங்கள் மிகவும் ஒற்றுமையாக 16 பேரை சமமாக நடத்தக்கூடிய விதத்திலே நடத்துவோம் என்று கூறி, இதை கலந்து கொண்டு முடிவுகளை வழங்கிய உள்ளூராட்சி ஆணையாளருக்கும் சபை உத்தியோகத்தர்கள் எல்லோருக்கும் நன்றி கூறி இந்த கூட்டத்தை நாங்கள் நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.
இன்றைய தினம் நடைபெற்ற வல்வெட்டித்துறை நகரசபை தலைவருக்கான தேர்தலிலே என்னை வெற்றி பெறச் செய்தமைக்காக வல்வெட்டித்துறை நகர சபையின் உறுப்பினர்கள் அத்தனை பேரையும் அதே போல் வல்வெட்டித்துறை நகர வாக்காளர்களையும் நான் பாராட்ட விரும்புகின்றேன். அதே போல் இந்த மக்கள் அளித்த விருப்பத்தின் அடிப்படையிலே 16 உறுப்பினர்களுக்கும் வட்டார ரீதியாகவும் வீராசாரம் என்ற பாரபட்சம் இல்லாமல் எந்த பகுதி மக்களுக்கும் வாக்களித்தவர்கள், வாக்களிக்காதவர்கள், ஆதரித்தவர்கள், ஆதரிக்காதவர்கள் என்று சகல பகுதிகளுக்குமான அபிவிருத்திகளை, ஒத்துழைப்புகளை நாங்கள் சகல ஒத்துழைப்புடன் செய்வோம். அதுக்கு நீங்கள் எந்த இடம் எங்களுடன் தொடர்பு கொள்ள முடியும், குறைகளை சுட்டிக்காட்ட முடியும், குறைகளை நிவர்த்தி செய்வோம். ஆகவே இதிலே கட்சி பேதம் இல்லாமல் தான் இந்த நிர்வாகம் நடத்தப்படும். அதை நான் திட்டவட்டமான உத்தரவாதமாக அளிக்கிறேன். இந்த நகரத்தை முன்னேற்றுவதுதான், அதனுடைய பிரச்சனை தீர்ப்பு தான் எங்களுடைய குறிக்கோள். 27 ஆண்டுகளுக்கு பின்னர் மீண்டும் நகரபிதாவாக நான் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறேன். இது ஒரு வரலாற்று சாதனை என்று நினைக்கின்றேன். நன்றி, வணக்கம். இந்த சதவீதம் கவிச்செல்லாம் இல்லாட்டி கிழிஞ்சிருக்கும். நித்திர ஒன்று பண்ணாங்க தேர்தல் இல்லை என்று.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் வல்வெட்டித்துறை நகரசபையில் புதிய தவிசாளர் தெரிவு இடம்பெற்றிருந்தது. எங்களுடைய இதுவரையும் தவிசாளராக பதவி வகித்த எங்களுடைய மதிப்புக்குரிய
திருமதி தவமலர் சுரேந்திரநாதன்.
திருமதி தவமலர் சுரேந்திரநாதன் அம்மா அவர்கள் தானாக விரும்பி இந்த பதவியை ராஜினாமா செய்து எங்களுடைய மூத்த அரசியல் போராளி, தமிழ் தேசிய இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் மதிப்புக்குரிய சிவாஜிலிங்கம் அண்ணா அவர்கள் இந்த தவிசாளராக வருவதற்குரிய ஒரு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது.
தவமலர் சுரேந்திரநாதன்.
அந்த அடிப்படையிலே இன்று இடம்பெற்ற இந்த தெரிவிலே சிவாஜிலிங்கம் அண்ணா அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அந்த வகையிலே தமிழ் தேசிய பேரவையினராகிய நாங்கள் அவருக்கு எங்களுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கிட்டத்தட்ட 60 வருடங்களுக்கு மேலாக தமிழ் தேசிய அரசியல் விடுதலைக்காக அர்ப்பணிப்போடு உழைத்த சிவாஜிலிங்கம் அண்ணன் அவர்கள் மிகச்சிறந்த முறையிலே இந்த தவிசாளர் பதவியை தவிசாளருக்குரிய கடமைகளை நிறைவேற்றுவார் என்பதில் எங்களுக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கிறது. அதிலே எங்களுடைய இந்த வல்வெட்டித்துறை நகரசபையிலே அங்கம் வகிக்கின்ற கட்சி எங்களுடைய வீட்டு உறுப்பினர்கள் சுரேந்திரநாதன் அம்மா உட்பட அனைத்து எங்களுடைய உறுப்பினர்களுக்கும் நாங்கள் எங்களுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சார்பிலும் எங்களுடைய தமிழ் தேசிய பேரவை சார்பிலும் நாங்கள் நன்றிகளை கூறிக்கொள்ள விரும்புகிறோம். அவர்களுக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். அவர்கள் மிகவும் முன்னுதாரணமாக செயல்பட்டிருக்கின்றார்கள். கட்சியினுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் எடுத்த முடிவின் அடிப்படையிலே ஆரம்பத்திலேயே சிவாஜிலிங்கம் அண்ணன் அவர்கள் தவிசாளராக வர வேண்டும் என்பது தலைவர் கஜேந்திரகுமாருடைய நிலைப்பாடாகவும் இருந்தது. அந்த முடிவுக்கு அமைய எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லாமல் இன்று இந்த நிகழ்வு அரங்கேறுவதற்கு ஒத்துழைத்திருக்கின்றார்கள். இதிலே சிவாஜிலிங்கம் அண்ணன் அவர்கள் சபைக்கு வருவதற்கு தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்த உதயசூரியன் அவர்களுக்கும் எங்களுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சார்பிலும் அவர் ஒரு பல்கலைக்கழக மாணவனும் கூட, ஒரு இளம் தலைவர், அவர் ஒரு எதிர்காலத்தில் வளர்ந்து ஒரு சிறந்த தலைவராக வர வேண்டிய ஒருவர். எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் ஒரு கட்சி, ஒரு லட்சியத்தோடு செயல்படுகின்ற ஒரு கட்சி ஒரு கட்டுக்கோப்பாக இயங்குவதற்கு தன்னுடைய முழு ஒத்துழைப்புகளையும் வழங்க வேண்டும் என்ற அடிப்படையிலே தானாக விரும்பி, அவரை யாரும் கௌரவம் இல்லை, தானாக விரும்பி முன்வந்து அந்த பதவியை ராஜினாமா செய்து சிவாஜிலிங்கம் அண்ணன் அவர்கள் உறுப்பினராக வருவதற்கு ஒத்துழைத்த அதே நேரத்திலே சுரேந்திரநாதன் அம்மா தானாக விரும்பி பெருந்தன்மையோடு அந்த தவிசாளர் பதவியை ராஜினாமா செய்து இன்று சிவாஜிலிங்கம் அண்ணன் அவர்கள் தவிசாளராக வருவதற்கான அந்த ஒத்துழைப்பை செய்து முடித்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த ஒற்றுமை என்பது தமிழ் தேச விடுதலை பயணத்திலே வந்து மிக முக்கியமான ஒன்று. இது ஏனையவர்களுக்கும் அது முன்னுதாரணமாக இருக்கும். அந்த வகையிலே எல்லோருக்கும் பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு, சுரேந்திரநாதன் அம்மாவுக்கும் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, உதயசூரியன் அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, சிவாஜிலிங்கம் அண்ணன் அவர்களுக்கு எங்களுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த பணி சிறக்க வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.
Valvettithurai நகரசபையின் புதிய தவிசாளராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.கே. சிவாஜிலிங்கம் தெரிவானார். தவிசாளராக செயற்பட்ட தவமலர் சுரேந்திரநாதன் தனது தவிசாளர் பதவியை இராஜினாமா செய்த நிலையில் எம்.கே. சிவாஜிலிங்கம் 27 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் வல்வெட்டித்துறை நகரசபையின் தவிசாளராக தெரிவானார்.